துவரை கொட்டையை முதல்ல ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சிடணுங்கம்மா. அதுக்கப்புறம் செம்மண் அந்த சாயந்தரம் அதை மண்ணில் தண்ணியில் ஊற வச்சுட்டு செம்மண் போட்டு கட்டி நைட் ஃபுல்லாக அந்த துவரம் பருப்பு அது கொஞ்சம் வளவளப்பு தன்மை வரும்.
ம் ம்
இது அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே வராது. சத்தும் அதிகமாக இருக்கும், இது டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சாம்பார் வந்து நைட் வரைக்கும் வச்சிருந்தா கூட ஒன்றுமே ஆகாது.
தக்காளி நிறையா இருக்குமா, ஆனால் எங்களுக்கு வந்து விலையே போகலை, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன் தக்காளி பவுடராக பண்ணுங்கன்னு சொன்னேன். அதையும் தயார் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. வேற என்னென்னலாம் பண்ணலாம் பண்ணி
தக்காளியில் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அது எல்லாமே பண்ணிக்கலாம். நாட்டு தக்காளி ஜூஸ் பண்ணலாம். ரசத்துக்கு தக்காளிக்கு பதில் இந்த பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ்
தக்காளி விலை அதிகமாக இருக்கும்போது.
அனைவருக்கும் வணக்கம். sruthi herbal Laboratories Andal Alwarswamy 25வது வருஷம் சில்வர் ஜூப்ளி மிக சிறப்பாக 10வது பேட்சோட நம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த 10வது பேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான பேட்சுன்னே சொல்லலாம். அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எனக்கு திருப்பத்தூர்லேருந்து ஒருத்தங்க எனக்கு ஒரு வாரமாக கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. மேடம் நான் வந்து பேசணும் பேசணும்னு. என்னம்மா ப்ராடக்ட் வச்சுருக்கீங்கன்னு கேட்டால் அவங்க சொன்னது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ப்ராடக்ட் கிடையாதுங்க, ஆனால் ப்ராடக்ட் தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா ரா ப்ராடக்ட்டு. அவங்க வந்து ஒரு இயற்கை விவசாயி. என்ன பண்ணுறாங்கன்னா துவரம்பருப்பு இருக்கு இல்லைங்களா, துவரம்பருப்பை வந்து மண் கட்டி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இது நான் கேள்விதாங்க பட்டிருக்கேன், கண்ணில் பார்த்ததில்ல. பார்த்தவங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ அப்படி ஒருத்தங்க என்கிட்ட பேசினவங்க வந்து Seetha. நான் இதை வந்து பேசலாமான்னு கேட்டாங்க. வாங்கம்மா, இந்த மாதிரி ப்ராடக்ட்டுக்கு தான் மக்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து பேசுங்க அப்படின்னு சொன்னேன். Seetha வந்திருக்காங்க. அவங்க எப்படி அதை பண்ணுறாங்கன்றத நமக்கு சொல்லுவாங்க. இப்போ மண் கட்டி துவரம் பருப்பு பண்ணுறேன்னு சொல்கிறீங்களம்மா, அது எப்படிம்மா மண் கட்டுவீங்க?
துவரை கொட்டையை முதல்ல ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சிடணுங்கம்மா.
சரிங்க.
அதுக்கப்புறம் செம்மண் அந்த சாயந்தரம் அதை மண்ணில் தண்ணியில் ஊற வச்சுட்டு செம்மண் போட்டு கட்டி நைட் ஃபுல்லாக அது முளைப்பு வர வரைக்கும்
ம் ம் அதாவது செம்மண்ணை வந்து தண்ணி ஊற்றி ஊற வைப்பீங்க,
செம்மண்ணும் தண்ணி ஊற்றி வைப்போம். கொட்டையும் துவரை கொட்டையும் தண்ணியில் ஊற வச்சிடணும்.
தண்ணியில் ஊற வச்சிருவீங்க.
ஊற வச்சிருவாங்க.
அப்புறம் செம்மண்ணை வந்து குழச்சிட்டு இந்த
அந்த கொட்டை ஃபுல்லாக செம்மண் போட்டு அதை அப்படியே மூடி வச்சிடணுங்க.
செம்மண் போட்டுருவீங்க. ஆ, மூடி வச்சிருவீங்க.
மூடி வச்சிருவாங்க.
சரி.
காலையில் எழுந்திரிச்சி அதுக்கப்புறம் வெயிலில் 2 நாள் காய வைக்கணுங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் ஆள் வச்சு அது கல்லெல்லாம் பெருக்கி எடுத்துட்டு கல்லுலேயே உடைக்கணும்.
ம் ஓ, திருவையில் உடைப்பீங்க.
திருவை
பாருங்க, கையிலேயே அவங்க பண்ணியிருக்காங்க, மெஷினில் கொடுக்காம. ஆ,
மிஷினெல்லாம் க்ளீன் பண்ணுறதெல்லாம் முடியாதுங்கம்மா, உடைக்கிறது மட்டும்தான் முடியும்.
சரி சரி.
அதனால் கல்லுலேயே உடச்சி ஆளே வச்சு புடச்சிட்டு கல்லெல்லாம் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா சேல்ஸ் பண்ணுறதுக்கு.
ம் சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொண்டு வரீங்க.
ம்
இப்போ எனக்கு இன்னொரு டவுட் இருக்குமா, இப்போ மெஷினில் பண்ணுறாங்க இல்லையா, அந்த துவரம் பருப்புக்கு இந்த துவரம் பருப்புக்கும் என்ன டிஃப்ரென்ஸு?
ம் சொல்லுங்கம்மா. ஆமாங்க.
டேஸ்ட்லையா இல்லை?
அது வந்து இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்கம்மா.
ம்
சத்தும் அதிகமாக இருக்கும், இது டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சாம்பார் வந்து நைட்டு வரைக்கும் வச்சிருந்தா கூட ஒன்றுமே ஆகாது.
ஆகாது.
அந்த துவரம் பருப்பு அது கொஞ்சம் வளவளப்பு தன்மை வரும். இது அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே வராது.
வராது. ஓகே, சரி.
வராதுங்க.
அப்போ இந்த துவரம்பருப்பு ரேட்டு டிஃப்ரென்ஸ் என்னமா வருது? அதுக்கும் இதுக்கும் ரேட்டு டிஃப்ரென்ஸ் என்ன வருது?
அது வந்து அது எவ்வளோ வந்து எங்களுக்கு தெரியாதுங்கம்மா. இது வந்து நாங்கள் 240 ரூபா, 250 ரூபா அது மாதிரி கொடுத்துட்ருக்குறோங்க.
கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ யாராவது கேட்டால் ம்
கொடுத்துட்ருக்கீங்க. அது ஆள் வச்சு தான் எல்லாமே பண்ணணும். அதனால அவங்களுக்கு கூலி, நாங்கள் விளைவிச்சதுக்கு அதெல்லாம் போக அவ்வளோதான் கிடைக்கும்.
ம் ம் இப்போ ஒரு 250 ரூபானா நீங்கள் கொடுத்துருவீங்க இல்லையா?
அதில் கொடுப்போம், கொடுப்போங்க.
அவங்க வந்து இந்த மண் கட்டி கையில் திருகுனதுனாலே அவங்களுக்கு வேலை ஜாஸ்தி. ரெண்டாவது இதில் வந்து சத்துக்கள் அப்படியே இருக்கிறதுனால 250 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு ஃபைனல் ப்ரைஸ் சொல்கிறாங்க. 250 ரூபாய்க்கு இப்போ யாராவது கேட்டால் நீங்கள் கொரியர் அனுப்பிச்சி விட்ருவீங்க.
கொரியர் அனுப்பி விட்ருவோங்க நாங்கள்.
எவ்வளோ மினிமம் எவ்வளோ வாங்கணும்?
அவங்களுக்கு எவ்வளோ வேணாலும் வாங்கலாம். கொரியர் சார்ஜ் அவங்க பண்ணிக்கலாம். 1 கிலோ இருந்தாலும் நாங்கள் அனுப்பி விட்ருவோம்.
கொரியர் சார்ஜ் ஒரு கிலோனாலும் அனுப்பிடுவீங்க.
அனுப்பி விட்ருவோம்.
கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா 250 ரூபா போக கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா நீங்கள் சார்ஜ் பண்ணுவீங்க.
எக்ஸ்ட்ரா வரும். ஆமாங்க, ஆமாங்கம்மா.
ஓகே. இப்போ இந்த மாதிரி மண் கட்டின துவரம்பருப்பு யாருக்காவது தேவைப்பட்டால் Seetha வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணி இந்த துவரம்பருப்பு வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி விவசாயிங்கள்கிட்ட நேரடியாக நீங்கள் கொள்முதல் பண்ணீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு நல்ல வாழ்வாதாரம் இருக்கும். அவங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக விவசாயம் பண்ணுவாங்க. ஏன்னா இனி வரும் காலத்தில் விவசாயம் பண்ணுறவங்க குறைஞ்சிட்டே போகிறாங்க இல்லைங்களா? ஒரு சூழ்நிலைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறவங்களே இருக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த விலை கிடைக்காத ஒரு காரணம் தான். அந்த விலையை சரியான விலை கிடைச்சதுன்னா அவங்களும் இன்ட்ரெஸ்டாக வந்து இந்த மாதிரி நல்ல பொருளை நமக்கு உற்பத்தி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இதை பார்த்துட்டு இருக்கவங்க யாருக்காவது இந்த முளை கட்டின இந்த மண் கட்டின துவரம்பருப்பு தேவைப்பட்டால் இவங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, அவங்க நடுவில் பேசும்போது என்கிட்ட சொன்னாங்க, இங்கே வரக்கு முன்னாடி தக்காளி நிறையா இருக்குமா, ஆனால் எங்களுக்கு வந்து விலையே போகலை, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன் தக்காளி பவுடராக பண்ணுங்கன்னு சொன்னேன். அதையும் தயார் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் லேபிள் எல்லாம் போடல. இது வந்துங்க 2.5 கிலோ தக்காளி போட்டு 100 கிராம் பவுடர் கிடச்சிருக்கு. சரிங்களா? 2.5 கிலோ தக்காளியை வந்து அவங்க அறுத்து உப்பு போட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. 100 கிராம் தான் கிடைக்குது 2.5 கிலோக்கு. ஸோ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டு சாதத்தை போட்டு பெரட்டி தக்காளி சாப்பாடாக சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. அப்படி தானேம்மா சொன்னீங்க?
அப்படிதாம்மா. ஆமாங்க.
வேற என்னென்ன பண்ணலாம்? இதில் தக்காளி ஜூஸ் பண்ணலாம்,
தக்காளி ஜூஸ் பண்ணலாம். ரசத்துக்கு தக்காளிக்கு பதில் இந்த பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ்
தக்காளி விலை அதிகமாக இருக்கும்போது தக்காளியில் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அது எல்லாமே பண்ணிக்கலாம்.
வேற என்னென்னலாம் பண்ணலாம்? பண்ணி நாட்டு தக்காளி.
நாட்டு தக்காளி, நாட்டு தக்காளி.
நாட்டு தக்காளி அவங்க தோட்டத்தில் விளைஞ்ச தக்காளியில் அவங்களே பவுட்ரு பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. தேவைப்படுறவங்க அவங்ககிட்ட ஆர்டர் பண்ணுங்க. ஆர்டர் பண்ணிட்டு கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க தயார் பண்ணி தான் கொடுக்கணும். அவங்ககிட்ட இருக்கிற ஒரு ஃபெசிலிட்டியை வச்சு தான் அவங்க தயார் பண்ணி கொடுக்கணும். அப்படி தானேம்மா?
ஆமாங்கம்மா.
எவ்வளோ நாள்மா ஆகுது தக்காளி காயறதுக்கு?
ஒரு வாரம் ஆகுதுங்கம்மா.
ஒரு வாரம் ஆகுது. ஒரு வாரம் ஆகுங்க தக்காளி காயறதுக்கு.
ஒரு வாரம் ஆகுது.
நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா ஒரு 10 நாள் வெயிட் பண்ணி, ஏன்னா அவங்க ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் அரைக்க முடியும். அரைச்சு உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுப்பாங்க. வேற ஏதாவது ம்.
மருந்து எதுவுமே அடிக்காமல் இயற்கையாகவே பண்ணிகிட்ருக்கோங்கம்மா.
மருந்தெல்லாம் அந்த தக்காளி செடிக்கு மருந்தெல்லாம் அடிக்காமல் இயற்கையாக பண்ணிட்டு இருக்கேன்றாங்க. ஸோ இந்த மாதிரி விவசாயிங்களுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நான் வந்து நேயர்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். சரிங்களா? நீங்களாம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு ப்ராடக்ட் பண்ணுறவங்க கூட இந்த ஒரு ஆர்கானிக்காக பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க இவங்ககிட்ட பல்காக கூட வாங்கிக்கலாம். சரிங்களா?
விவசாயத்தில் எல்லாமே நஷ்டமடைகிறதுனால தான் இந்த மாதிரி நம்ம மதிப்பு கூட்டி எப்படி செய்கிறது அப்படின்ட்டு தான் ஆலோசனை பண்ண.
அப்படின்ட்டு ஆலோசனை பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்கம்மா.
ஓகே.
போன வருஷம் வாழை நட்டிருந்தோம், 5 ரூபாய்க்கு போச்சு கிலோ.
ம். ம்.
அதனால அதை நடாமல் விட்டுட்டோம்.
விட்டுட்டீங்க.
அதுக்கப்புறம் இப்போ தக்காளி நட்டிருக்கோம்.
ம். அதுவும் விலையில
தக்காளியும் 4 ரூபா 5 ரூபாய்க்கு தான் எடுத்திருக்காங்க.
எடுத்திருக்காங்க. ஓகே.
ஒரு ஏக்கர் ஃபுல்லாகவே தக்காளி நட்டிருக்கோம். 50 பாக்ஸ் வருது ஒரு நாளைக்கு.
ஓகே.
மொத்தமாக சேர்ந்தா 3000 4000 கூட அறுப்பு கூலி கூட வர்றதில்ல.
வர்றதில்ல. ஸோ பாருங்க, இதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக அவங்க திருப்பத்தூர்ல இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் வந்திருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, திருப்பத்தூர்ல இருந்து கோயம்புத்தூர் வரணும்னா எவ்வளவு தூரம் வரும். அவங்களுக்கு வந்து அவங்களோட இதை எங்க யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருந்த ஒரு நேரத்துல நம்ம சேனலை பார்த்துட்டு நான் வந்து உங்க சேனல்ல பேசுறேம்மா, எனக்கு ஏதாவது வியாபாரம் பண்றதுக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. நீங்க வாங்கம்மா வந்து பேசுங்கன்னு சொல்லியிருக்கேன். அவங்க வந்து பேசியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்யூங்க.